பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கல்லூரி முதல்வர் அவர்களே, முனைவர் பிரேமா அவர்களே, முனைவர் தெய்வமலர் அவர்களே, முனைவர் பாரதி அவர்களே, கல்லூரியின் ஆசிரிய பெருந்தகைகளே, மாணவ செல்வங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த காலை வணக்கங்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மானிட பிறவி எடுத்துட்டோம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. மங்கையராகவும் பிறந்து விட்டோம். வாசல் கூட்டி கோலம் போடுவதும் பெண்கள்தான். வானுயர உயர்ந்து விண்ணை தொடுபவர்களும் பெண்கள்தான். அடுப்பு மூட்டி சமையல் செய்பவர்களும் பெண்கள்தான். அணுவை பிளந்து ஆக்கம் செய்பவர்களும் பெண்கள்தான். அனைத்தும் இங்கு சாத்தியமே நாம் மனது வைத்தால். உங்கள் அத்துணை பேருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். சார் அளவுக்கு ரொம்ப அருமையா கவிதை எழுதினாலும் ஓரளவுக்கு கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு உங்க கூட ஒரு இப்போ 30 to 45 minutes வந்து ஒரு சில விஷயங்கள் இந்த மகளிர் தினத்துல உங்ககிட்ட பேசணும்னு நினச்சி தான் நான் வந்திருக்கேன். என்னோட டாக்கை வந்து 3 ஆங்கிளில் நான் பிரிச்சிருக்கேன். இன்னைக்கு மகளிர் தினம் அப்படின்றனால ஃபர்ஸ்ட் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்றத, நம்மளோட ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் என்ன அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் உணரணும். அதுக்கு ஒரு 10 நிமிஷம். அடுத்தது இன்றைய மகளிர் தினத்தோட தீம் பார்த்தீங்கன்னா Accelerate Action. So துணிந்திடு, முயன்றிடு, வென்றிடு, இந்த கான்செப்டில் உங்களுக்கான ஒரு உரை. அடுத்தது இப்போ நம்ம எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருமே லைஃப் லாங் ஸ்டூடெண்ட்ஸ் தான். இப்போ நான் எல்லாம் கல்லூரி படிப்பு முடிச்சுட்டேன்றனால நான் ஸ்டூடெண்ட் இல்லைன்னு இல்லை. நான் எப்போதுமே என் மனசில் லைஃப் லாங் ஸ்டூடெண்ட் அப்படின்னு தான் நினச்சிட்டே இருப்பேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த உலகத்தில் கற்றுக்கிறதுக்கு, நம்ம கற்றுக்கிட்டது கொஞ்சம் தான். ஸோ இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றனால ஜீன் பற்றி ஒரு நிமானிக் கிரியேட் பண்ணி உங்களுக்காக, உங்களோட இமோஷனல் ஹெல்த்துக்காக, பிரெயின் ஹெல்த்துக்காக சில டிப்ஸ், அவ்வளோதான் இன்னைக்கு.
ஃபஸ்ட்டு ஒரு பெண் சிசு உருவாகுது. எல்லாருமே சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ ஒரு ஸ்பெர்மும் ஒரு ஓவமும் அதுலேருந்து ஒரு ஜைகோட் ஃபார்ம் ஆகுது. எல்லா ஜைகோட்டும் எந்த விதமான தடுப்பு தன்மையும் இல்லை அப்படின்னா அந்த கரு வந்து என்ன சிசுவாக மாறும்னா ஒரு பெண்ணாக தான் வளர முடியும். 23 pairs of chromosome XX இருந்தால் பெண் குழந்தை, XY இருந்தால் ஆண் குழந்தை, எல்லாத்துக்குமே தெரியும். இயற்கையின் அமைப்பில் ஒரு கருவானது பெண் குழந்தையாக தான் உருவாகும். அதுல முல்லேரியன் இன்ஹிபிட்டிங் ஃபேக்டர்னு ஒரு ஃபேக்டர் போய் அதை தடுத்தா மட்டும்தான் அது ஆண் குழந்தையா மாறும். அதுதான் அந்த ஒய் குரோமோசோம்ல இருக்கிறது. ஸோ இயற்கையின் படைப்பில் எல்லா சிசுவும் அது தடுக்காம விட்டுட்டா அது பெண் குழந்தையாக வளரும். இது நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்பெஷாலிட்டி. ஒரு குழந்தை பிறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட முட்டை பையில வந்து 6 × 10⁷ கரு முட்டைகள் இருக்கும், ஓம்ஸ் இருக்கும். அதே வந்து அந்த மாதவிடாய் சுழற்சி மெனார்கின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அப்ப கிட்டத்தட்ட 400 முட்டைகள்ல இருந்து 500 முட்டைகள் தான் இருக்கும். ஒவ்வொரு மாதவிடாய் சுழற்சியிலையும் ஒரு கருமுட்டை வெளியில வரும். அதை கருத்தரிப்பதற்காக மில்லியன் கணக்குல தான் ஸ்பெர்ம்ஸ் வரும். ஸோ சிங்கம் சிங்கிளா நிக்குது, சரியா? ஒரு ஓவம் தான், அந்த ஒரு ஓவமை வந்து கருத்தரிக்கிறதுக்கு மில்லியன் கணக்குல ஸ்பெர்ம்ஸ் வருது. ஸோ நம்மளோட ஒரு ஓவம் வந்து எவ்வளோ ப்ரெஷியஸான விஷயம். இயற்கை வந்து ஒரு குழந்தையை சுமக்கிற தகுதியை வந்து பெண்களிடம் கொடுத்துருக்கு. அது இயற்கையாக வழங்கப்பட்ட விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட ஸ்பெஷாலிட்டி உருவாகுறதுல இருந்தே. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூளை நரம்பியல் நிபுணர்னால மூளையில சில ஸ்பெஷாலிட்டி இருக்கு, அதே உங்களுக்கு சொல்றேன். நம்மளால ஒரு விஷயத்த ப்ராப்பரா கம்யூனிகேட் பண்ண முடியும். நமக்கு லாங்குவேஜ் ஏரியான்னு பிரெயின்ல உண்டு. நம்மளால பெண்களால ஒரு நாளைக்கு 6000 வார்த்தையில இருந்து 7000 வார்த்தை வரைக்கும் சாதாரணமா பேசலாம். ஆண்களால 2000ல இருந்து 3000 வரைக்கும் தான் பேச முடியும். இயற்கையோட படைப்பு. எப்போதுமே 4-5 லேடிஸ் சேர்ந்து இருந்தாங்கன்னா லொட லொடன்னு ஏன்பா பேசிக்கிட்டே இருக்கீங்க, இப்ப கூட முதல்வர் வந்தோன்னே பேசாதீங்க அமைதியா இருங்க அப்படின்னார்ல. ஏன்னா அது நம்மளோட ட்ரூ நேச்சர். எங்க போனாலும் எப்படி இருக்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம சந்தோஷம் அடைவோம். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நீ போட்டிருக்க ட்ரெஸ் அழகா இருக்கு, இந்த தோடு எங்க வாங்கினா அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். ஆனா ஆண்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்கு பெரிய பெரிய விஷயங்கள் செய்யணும். ஆனா பெண்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்கு வார்த்தைகள் போதும். இந்த இப்ப சொன்ன கவிதையிலே நம்ம எவ்வளவு ஹாப்பி ஆயிட்டோம், அது மாதிரி தான். ஸோ வந்து நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஹாப்பி ஆகும். இமோஷனல் பாண்டிங் நம்மளால நல்லா கிரியேட் பண்ண முடியும். அதனாலதான் திருமணத்துக்கு பிறகு புகுந்த வீட்டுக்கு நம்மளை அனுப்புறாங்க, ஆண்களை யாரும் அனுப்புறது இல்லை. ஆண்களை அனுப்புனா முடிஞ்சு போச்சாங்க. ஸோ அதனால நம்ம கிட்ட ஆக்சிடோசின், அந்த பாண்டிங்க்கான ஹார்மோன்ஸ் வந்து இயற்கையா நமக்கு இருக்கு. அதனால நம்ம பிறந்த வீட்டையும் விட்டு கொடுக்க மாட்டோம், புகுந்த வீட்டையும் நம்ம எப்படி வச்சுக்கணும், நம்ம குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கணும், ஹஸ்பண்டுக்கு எப்படி கேர் கொடுக்கணும், மாமனார் மாமியார் எப்படி பார்க்கணும், இதெல்லாம் இயற்கையாகவே அமைந்த ஒரு விஷயம். ஸோ இமோஷனல் பாண்டிங்கை நம்மளால கிரியேட் பண்ண முடியும். இப்போ வந்து உங்க காலேஜ்ல அடிதடினா பசங்க அடிச்சு குத்திக்குவானுங்க, ஆனா பொம்பளை பிள்ளைங்க அங்க போய் உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. ஸோ அதனால இமோஷனல் வந்து நம்ம ரொம்ப கேர் பண்றது இமோஷன்ஸ் தான். நீ ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை சொல்லிட்டாலும், திருமணம் ஆனவங்களுக்குலாம் தெரியும், சின்ன வார்த்தையை கூட தாங்கிக்க முடியாது. நீ எப்படி என்ன அதை சொல்லலாம், எப்படி நீ என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி அதை கேட்டுட்டே இருப்போம் எல்லாரும். ஸோ அந்த இமோஷன்ஸ்க்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா நம்ம இதில் லிம்பிக் சர்க்கியூட் நல்லா டெவலப் ஆயிருக்கு. எப்படி லாங்குவேஜ் டெவலப் ஆயிருக்கோ அதே மாதிரி இந்த சர்க்கியூட்டும் நல்லா டெவலப் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நம்மளால மல்டி டாஸ்கிங் பண்ண முடியும். ஒரே இடத்துல இருந்துட்டு நிறைய விஷயத்த உள்வாங்கி டக்கு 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 டக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சிரும். ஒரே நாள்ல டக்கு டக்கு டக்குன்னு எல்லா விஷயத்தையும் பிளான் பண்ணி கரெக்டாக மல்டி டாஸ்கிங் பண்ணிட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டில் சமையலே நடந்துட்டு இருந்தாலும் பால் வாங்குறது, காய்கரமா என்ன இது பண்ணணும், எல்லாமே நம்ம மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். ஆண்கள் ஒரு விஷயத்த ஃபோக்கஸ்டாக செய்வாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நகை செய்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெண்கள் இருக்க மாட்டாங்க, ஆண்கள் தான் நகை செய்வாங்க. அதை அழகுபடுத்தி பார்ப்பதுக்கு நம்ம. ஸோ அவங்க தான் ஜுவல்ஸ் எல்லாம் அவங்க தான் செய்வாங்க. ஏன்னா அது ரொம்ப கவனமாக செய்ய வேண்டிய விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கலர். எல்லாரும் கமெண்ட் அடிப்பாங்க, என்ன ரெடிமேட் ஷாப்ல போனா அந்த பிளவுஸ் எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். ஏன்னா சின்ன சின்ன கலர் டிஃப்ரென்ஸ் கூட நம்ம கண்ணுல ரெட்டினால கோன்ஸ் அண்ட் ராட்ஸ் இருக்கு. கோன்ஸ் நம்ம வந்து 30% ஆண்களை விட அதிகம் நமக்கு. அதனால சின்ன கலர் கான்ட்ராஸ்டை கூட நம்ம ஐடென்டிஃபை பண்ணி, இல்ல இது மேட்ச் ஆகாதுமா, கடைக்காரன் டென்ஷன் ஆயிடுவான், இல்லம்மா இது கரெக்டா தான் இருக்கு. அதனாலதான் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே அட்டாச்சு பிளவுஸா வந்துருது.
மேடம், அதனால தான் ஜவுளி கடைக்கே போகிறது இல்லை மகளிர் விட.
ஸோ அட்டாச்சு பிளவுஸா வந்துட்டனால இப்ப அந்த பிரச்சனை உங்களுக்கு இல்லை சார். அதுலயும் லைனிங் கிளாத் எடுக்க பிரச்சனை வரும். ஆமா. ஸோ இப்படி நிறைய சிறப்பு அம்சங்கள் இயற்கையாவே நமக்கு கொடுத்துட்டு இருக்கு. நான் ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறேன்னா, நம்ம எப்போதும் ஆண் பெருசா பெண் பெருசான்னு போட்டி போடவே தேவையில்லை, ஆணாதிக்க சமுதாயம்னு சொல்லவே தேவையில்லை. நம்ம மேடையில வேணா பேசலாம், ஆனா நமக்கு தெரியும் நம்ம வீட்டுல நம்மளை எப்படி பாத்துக்கிறாங்க அப்படின்றது தெரியும் நமக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு ஆப்பிள ஆப்பிளோட தான் கம்பேர் பண்ணணும். ஆப்பிளை போய் ஆரஞ்சோட கம்பேர் பண்ணிட்டு, ஏன்னா இயற்கை படைப்புல ஆண் வேறு பெண் வேறு. நம்ம யார் கூட கம்பீட் பண்ணணும்னா நம்ம நம்ம கூட தான் கம்பீட் பண்ணணும்.
நம்ம கூட தான் நம்ம போட்டி போடணும். போன வருஷம் நான் இப்படி இருந்தேன், இந்த வருஷம் இப்படி இருக்கேன். நேற்று நான் இதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சேன், இன்னைக்கு நான் ஈஸியாக பண்ணுறேன். நம்ம கம்பீட் பண்ணுற ஆள் யாருன்னா, நபர் யாருன்னா நம்ம தானே ஒழிய நம்ம சக மனிதர்கள் அல்ல. அது ஆணோ பெண்ணோ அவர்களோடு போட்டி போட தேவையில்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம லைஃப் ரொம்ப ஹாப்பியாக போகும். கம்பேர் பண்ணுறதுல தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அவங்க அந்த ஃபோன் வச்சுருக்காங்க, என்கிட்ட இதாக இருக்குது, அவங்க வீட்டில் அது இருக்குது, என்கிட்ட இதாக இருக்குது. நமக்கான நேரம் வரும். அந்த நேரம் வரும் வரை நம்ம அதை நோக்கி பயணித்து அதை நோக்கி ட்ராவல் பண்ணணும். ஸோ பீஸ்ஃபுல் ப்ராக்ரஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு தெளிவுக்கு வந்துட்டோமா? நம்மளோட சிறப்பம்சங்கள் என்ன, நம்ம யார் கூட போட்டி போடணுன்ற தெளிவுக்கு வந்துட்டோம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.